மழை மற்றும் பனிக்காலங்களில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு திடீர்னு குரல் கம்மல் ஏற்படும். இது எதனால் ஏற்படுதுன்னா அதிகப்படியான சளி உற்பத்தி ஆகிறதுனால அவங்களுக்கு குரல் கம்மல் ஏற்பட்டு ஒழுங்காக பேச முடியாது. இதுக்கு வந்து நிறைய பேர் பல மருந்துகளை தேடி போவாங்க. ஆனால் ரொம்ப பெரிய மருந்துகள்லாம் இதுக்கு தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வைத்திய முறை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க இருக்குது, இது மாமரம். இதுதான் மா இலைகள்னு சொல்லப்படுறது. இந்த மாமரத்தில் இந்த மா இலைகளில் இந்த மாதிரி தளிர் இலைகள், அதாவது சின்ன இலைகள், இப்போ இது மாதிரி முத்துன இலைகள் இல்லாமல் இது வந்து முத்துன இலைகள்ங்க. அதில் இது வந்து தளிர் இலைகள், புதுசாக துளுக்குற இலைகளை தளிர் இலைகள்னு சொல்கிறது. இந்த பாருங்க இருக்குது. இந்த மாதிரி இலைகளை நீங்கள் என்ன பண்ணணும்னா பறித்து முன்கூட்டியே நல்லா வெயிலில் காய வச்சு அதை வந்து இடித்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறங்க. அந்த பவுடரை நீங்கள் கொஞ்சோண்டு வெந்நீரில் கலந்து, அதாவது ஒரு தேவையான அளவுக்கு வெந்நீர் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து டெய்லி காலை மாலை 2 வேளையும் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 2 நாளில் குரல் கம்மலானது காணாமல் போயிடும். உங்கள் குரல் வளமும் நல்லா திரும்ப வந்துடும். இவ்வளோ தாங்க இந்த குரல் வளத்தை திரும்ப கொண்டு போகிறதுக்கான ஒரு எளிய வைத்திய முறை இவ்வளோ தாங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். உங்கள் பக்கத்தில் மாமரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மா தளிரை நீங்கள் பவுட்ரு பண்ணி வெயில் காலங்களில் வச்சு சேகரித்து வச்சுக்கிறது நல்லதுங்க. இது மழை காலங்களில் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே பயன்படும். இன்றைக்கி சொன்ன இந்த மருத்துவ குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா? இது எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.